என் பையன் வந்து என் மேலே பாசம் சார், சொல்ல தெரியாதவன். சண்டை போட்டால் கூட வீட்டுக்கு வந்துடுவான். அந்த மாதிரி கேரக்டர் அவன். கவர்மெண்ட் ஆஸ்பத்திரி தானே, சின்ன பையன் தானே, நீங்களே அவனை மட்டம் தட்டுனதால தானே இன்னைக்கு என் என் பிள்ளைக்கு இந்த நிலமை. நீங்கள் ஊக்கம் கொடுத்துருந்தா அப்புறம் கவர்மெண்ட் என்ன சொல்லுது? கல்வி செய்கிறேன், வேலை வாய்ப்பு தரேன், எதில் தரீங்க? வாய் வழியாவா? செயல் இல்லைல்ல. என்ன செயல் வழியாக கற்றுருக்கீங்க? எனக்கு மூணு பசங்க இருக்காங்க, என்ன கொடுத்துருக்கீங்க சொல்லுங்க.
அந்த காப்பாற்று மூலயமா எங்கள் அண்ணன் என்ன பண்ணிருக்கான், எங்கள் அண்ணன் போய் ஏதோ தப்பாக எதுவும் மூலியமாக எங்கள் அம்மா கோசம் எங்கள் அண்ணன் எந்த மூலிகையும் எந்த பிரச்சனைக்கும் போக மாட்டான், எதுக்கும் போக மாட்டான். எங்கள் அண்ணன் எல்லாத்துக்கும் பார்த்துட்டு இருக்கான். எங்கள் அம்மா கோசம் இருப்பான் எங்கள் அண்ணன். எங்களை ஃபுல் அண்ட் ஃபுல் எங்கள் அம்மா பாத்ரூம் போகிறதும் இது பண்ணுறதும் எங்கள் அம்மாவுக்கு டச் மஞ்ச் பண்ணுறதுக்கும் எல்லாத்துக்கும் எங்கள் எங்கள் அண்ணன் தான் பார்த்துருக்கேன். எங்கள் அண்ணன் பேர் விக்னேஷ். எங்கள் அண்ணன் கோசம் எல்லாமே அவன் பார்த்து அவன் இல்லைன்னு நாங்கள் சும்மா சொல்கிறோம். அவன் என்ன மாதிரி இந்த கோசம் பண்ணா சொல்லி அந்த ஆனால் அந்த முக்கால்வாசி அந்த பாலாஜி டாக்டரால் தான். நானும் எங்கள் அம்மா கூட கோசம் போய் நின்றுருக்கேன். எங்கள் அம்மா இருக்கு, எங்கள் அம்மா போய் கேட்கும் போதே எங்கள் எங்கள் அம்மா எடுத்துக்கு என்ன பண்ணிருக்காரு, நோட்டை தூக்கி வச்சிருக்காரு. மக்கள் நீங்கள் பார்க்கணும். வேறு எதுவும் எங்களுக்கு அதாவது எங்கள் அம்மா மாதிரி அறிவு பார்த்தாங்க யாருமே அவதிப்படக்கூடாது. எங்களுக்கு தான் முக்கியம் அது ஒன்று தான். எங்கள் அம்மா அவதிப்பட்டாங்களா அந்த மாதிரி ஒரு ஒரு பேஷண்ட்டாக அவதிப்படக்கூடாது, ஒரு ஒரு அம்மாவும் அவதிப்படக்கூடாது, ஒரு ஒரு அப்பாவும் அவதிப்படக்கூடாது. அந்த அவதிப்பட்டு யாருன்னா காப்பாற்ற முடியுமா? அவங்க கவர்மெண்ட்மாக சம்பாதிக்கிறாங்க, ஐம்பதாயிரம் ரூபாய் ஒரு லட்ச ரூபாய் சம்பாதிக்கிறாங்க. அது கவர்மெண்ட் எங்களுக்கு யாருன்னா தருவாங்களா? இதே அவங்க ஒரு ஏதோ நியூஸில் இன்றைக்கி தான் பார்த்தோமே, அவங்க கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க. ஏதோ மு க ஸ்டாலின் வந்து ஸ்டாலின் வந்தால் எவரோ கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க. எங்களுக்கு அது தெரியாதுல்ல. எங்கள் அண்ணன் ஹார்ட் பேஷண்ட் தான், அதே ஹாஸ்பிட்டல் தான் பார்த்தோமே. எங்கள் அண்ணனுக்கு ஹார்ட் பேஷண்ட் தான். அந்த ஹார்ட் பேஷண்ட்டில் ஒரு வெசல் உடஞ்சிருக்கு அவனுக்கு, ரெட் ஹாஸ்பிட்டல் உடஞ்சிருக்கு. அந்த ஹார்ட் பேஷண்ட் உடஞ்சி நாங்கள் காப்பாற்ற முடியாமன்ட்டாங்க. அவனுக்கு நாலரை லட்ச ரூபாய் கேட்டாங்க. தனியாக போய் நாங்கள் ப்ரைவேட் ஹாஸ்பிட்டலில் கேட்டதுக்கு நாலரை லட்ச ரூபாய் சொன்னாங்க. எங்களால் போய் தனியாக போய் எங்களால் பேச முடியல, எங்ககிட்டயும் காசு இல்லைன்னா நாங்கள் போய் தனியாக பேச பேச முடியாது சார். ஐயா வணக்கம், என் பேர் லோகேஷ், எங்கள் அண்ணன் பேர் விக்னேஷ். எங்கள் அம்மா தான் ரொம்ப பாதிக்கப்பட்டிருக்காங்க. எங்கள் அம்மாவுக்கோசரம் இப்போ நான் பேச வந்திருக்கேன். எங்கள் அம்மா ரொம்ப கஷ்டப்பட்டு இப்பயும் படுத்துட்டு இருக்காங்க. இப்போ இருக்க அந்த பாலாஜி அந்த கிண்டி ஹாஸ்பிட்டலு, Kalaingar hospital, அந்த Kalaingar hospital தான் இப்போ இருக்க எங்கள் அம்மா கஷ்டப்பட்டு ரொம்ப இருக்காங்க. அந்த எட்டாவது கீமோ போடலன்னா எங்கள் அம்மா இப்போ வரைக்கும் நல்லா இருந்திருப்பாங்க. அந்த எட்டாவது கீமோ போட்டதால் தான் எங்கள் அம்மா இருக்குது இப்போ வரைக்கும் லங்ஸ் பாதிக்கப்பட்டு இப்போ வரைக்கும் ரொம்ப கஷ்டப்பட்டு இப்போ வரைக்கும் பத்துட்டு இருக்காங்க. அந்த படுதால் தான் இப்போ வரைக்கும் எங்கள் அம்மா ரொம்ப ஆள் மூச்சு முட்டு. நேற்று சவிதா ஹாஸ்பிட்டல் நான் சொல்லிட்டாங்க, எங்கள் அம்மா செத்து போயிடுன்னு சொல்லிட்டாங்க. சவிதா ஹாஸ்பிட்டலில் கஷ்டப்பட்டு எங்கள் அம்மா சவிதா ஹாஸ்பிட்டல் நாங்கள் வீட்டுக்கு கூட்டின்னு வந்துட்டோம். இப்போ வரைக்கும் எங்கள் அம்மா உயிரோட தான் வச்சுருக்கோம். நாங்கள் வீட்டில் ஆக்சிஜன் ஓட்டு வச்சு நாங்கள் கட் காப்பாற்றிட்டு இருக்கோம் இப்போ இருக்கும். அந்த காப்பாற்று மூலயமா எங்கள் அண்ணன் என்ன பண்ணிருக்கான், எங்கள் அண்ணன் இப்போ ஏதோ தப்பாக எதுவும் மூலியமாக எங்கள் அம்மா கோசம் எங்கள் அண்ணன் எந்த மூலிகை எந்த பிரச்சனைக்கும் போக மாட்டான், எதுக்கும் போக மாட்டான். எங்கள் அண்ணன் எல்லாத்துக்கும் பார்த்துட்டு இருக்கான். எங்கள் அம்மா கோசம் இருப்பான் எங்கள் அண்ணன். எங்களை ஃபுல் அண்ட் ஃபுல் எங்கள் அம்மா பாத்ரூம் போகிறதும் இது பண்ணுறதும் எங்கள் அம்மாவுக்கு டச் மஞ்ச் பண்ணுறதுக்கும் எல்லாத்துக்கும் எங்கள் எங்கள் அண்ணன் தான் பார்த்துருக்கேன். எங்கள் அண்ணன் பேர் விக்னேஷ். எங்கள் அண்ணன் கோசம் எல்லாமே அவன் பார்த்து அவன் இல்லைன்னு நாங்கள் சும்மா சொல்கிறோம். அவனுக்கோசம் அவன் என்ன தோணுச்சுன்னு தெரியல, அவன் என்ன பண்ணான்னு தெரியல. அவன் பண்ணதும் தப்பு தான், நாங்கள் தப்புன்னு சொல்லல. அவன் என்ன மாதிரி இந்த கோசம் பண்ணா சொல்ல அந்த ஆனால் அந்த முக்கால்வாசி அந்த பாலாஜி டாக்டரால் தான். நானும் எங்கள் அம்மா கூட கோசம் போய் நின்றுருக்கேன். எங்கள் அம்மா இருக்கு, எங்கள் அம்மா போய் கேட்கும் போதே எங்கள் எங்கள் அம்மா எடுத்துக்கு என்ன பண்ணிருக்காரு, நோட்டை தூக்கி வச்சிருக்காரு. அந்த நோட்டை திரும்புவோம் பார்த்தீங்களா, அந்த பார்த்தாங்க, பார்க்கறது மூலியமாக மூணு பேஜ் ஆறு பேஜ் எழுதி வச்சுருக்காங்க. அந்த பேஜ் இப்போ எடுத்துன்னு போனாங்க. கிண்டி ஹாஸ்பிட்டலும் இப்போ வந்தாங்க. அஞ்சு போலீஸ் எங்கள் வீட்டுக்கு வந்தாங்க. அஞ்சு போலீஸ் கூட்டு வந்து என் தம்பியை கூட கூட்டின்னு போனாங்க. என் தம்பி மூலியமாக எங்கள் வீட்டு மாடி மேலே ஒருத்தர் இருக்காப்புல, அந்த வாடகை வந்து கூட கூட்டின்னு போனாங்க. அந்த வாடகை கூட்டும் போது இப்போ இருக்க என்ன இதுன்னு தெரில, பேர் பேர் ஜெராக்ஸ் எடுக்கணும்னு சொல்லி கூட்டின்னு போனாங்க. இப்போ இருக்க என்ன எதுன்னு தெரியல. என் தம்பி ஃபோன் பண்ணால் எடுக்கிறதில்ல. என்ன பண்ணால் ஜெராக்ஸ் எடுத்தால் நான் கூட்டு வந்து வீட்டில் விட்டுருவோம் நாங்கள். இப்போ இருக்க எங்கள் அம்மா பார்த்தா ஆக்சிஜன் தான் இப்போ இருக்க எங்கள் அம்மா உயிர் வாழ்ந்துருக்காங்க. ஆக்சிஜன்லாம் எங்கள் அம்மா எதுவும் இருக்க முடியாது. வேறு எதுவுமே இப்போ நாங்கள் எதுவும் சொல்ல விரும்பல. Kalaignar hospital full and ஃபுல்லும் பண்ணது அந்த பாலாஜி doctor தான் சார். வேறு எதுவுமே நாங்கள் இப்போ சொல்ல முடியல. மக்கள் நீங்கள் பார்க்கணும். வேறு எதுவும் எங்களுக்கு அதாவது எங்கள் அம்மா மாதிரி அழுது பார்த்தாங்க, யாருமே அவதிப்படக்கூடாது. எங்களுக்கு தான் முக்கியம் அது ஒன்று தான். எங்கள் அம்மா அவதிப்பட்டாங்களா அந்த மாதிரி ஒரு ஒரு பேஷண்ட்டாக அவதிப்படக்கூடாது, ஒரு ஒரு அம்மாவும் அவதிப்படக்கூடாது, ஒரு அப்பாவும் அவதிப்படக்கூடாது. அந்த அவதிப்பட்டு யாருன்னா காப்பாற்ற முடியுமா? அவங்க கவர்மெண்ட்டாக சம்பாதிக்கிறாங்க, ஐம்பதாயிரம் ரூபாய் ஒரு லட்ச ரூபாய் சம்பாதிக்கிறாங்க. அது கவர்மெண்ட் எங்களுக்கு யாருன்னா தருவாங்களா? இதே அவங்க ஒரு ஏதோ நியூஸில் இன்றைக்கி தான் பார்த்தோமே, அவங்க கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க. ஏதோ மு க ஸ்டாலின் வந்து ஸ்டாலின் வந்தால் எவரோ கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க. எங்களுக்கு அது தெரியாதுல்ல. எங்கள் அண்ணன் ஹார்ட் பேஷண்ட் தான், அதே ஹாஸ்பிட்டல் தான் பார்த்தோமே. எங்கள் அண்ணனுக்கு ஹார்ட் பேஷண்ட் தான். அந்த ஹார்ட் பேஷண்ட்டில் ஒரு வெசல் உடஞ்சிருக்கு அவனுக்கு, ரெட் ஹாஸ்பிட்டல் உடஞ்சிருக்கு. அந்த ஹார்ட் பேஷண்ட் உடஞ்சிருக்கு, நாங்கள் காப்பாற்ற முடியாமன்ட்டாங்க. அவனுக்கு நாலரை லட்ச ரூபாய் கேட்டாங்க. தனியாக போய் நாங்கள் ப்ரைவேட் ஹாஸ்பிட்டலில் கேட்டது நாலரை லட்ச ரூபாய் சொன்னாங்க. எங்களால் போய் தனியாக போய் எங்களால் பேச முடியல. எங்ககிட்டயும் காசு இல்லைன்னா நாங்கள் போய் தனியாக பேச பேச முடியாது சார். நீங்களே பார்த்து நீங்கள் தான் பேசுங்க, நீங்கள் தான் வந்தீங்க, மூணு பேர்லேருந்து வந்தீங்க, நியூஸ்லேருந்து நீங்கள் தான் வந்தீங்க, நியூஸில் வந்து இங்கே வந்தீங்க, நீங்கள் தான் பேசணுமே. அப்போ நாங்கள் எதுவும் பேசணும், எங்ககிட்ட காசு இல்லை, எதுவும் இல்லை. நாங்கள் போய் தனியாக போய் எங்ககிட்ட போய் கம்ப்ளைண்ட் கொடுக்க முடியாது. போலீஸ்காரங்க அவங்க எதுவும் நாங்கள் நம்ம அந்த போலீஸ்காரங்கிட்ட நம்ம சொல்லவும் முடியாது. அவங்க எதனா பேசணும், நம்ம எதுவும் பேச முடியாதுல்ல. எங்கள் அம்மா இப்போ இவ்வளோ கஷ்டப்படுத்தி இப்போ இவ்வளோ கஷ்டப்படுத்தி யார் சார் பதில் சொல்லுவா? நீங்கள் யாருனா சொல்ல முடியுமா? நீங்கள் யார் மூணு பேரில் யாருனா சொல்ல முடியுமா சார்? நீங்கள் யாருனா சொல்ல முடியுமா?
இப்போ அப்பா வந்து சமீபத்தில் இறந்துருக்காரு.
அப்பா இப்போ தான் சார் இறந்து போனார். அப்பாவால் உடம்பு முடியல, அப்பா இறந்து போயிட்டார். அம்மாவுக்கு இப்போ யாருனா பதில் சொல்ல முடியும்? அந்த பாலாஜி சாரால் தான் இந்த மாதிரி ஆச்சு எங்கள் அம்மாவுக்கு.
எத் எத்தனை பேர் இருக்கீங்க நீங்கள்? என்னென்ன வேலை?
நாங்கள் அண்ணன் தம்பி, அண்ணன் த தம்பி வந்து செகண்ட் டிகிரி படிச்சுட்டு இருக்கான் சார். அண்ணன் வந்து வீட்டில் சும்மா தான் அம்மா கோசம் இருக்கான். எங்கள் அண்ணன் எங்கள் அண்ணன் எங்கள் அம்மா கோசம் தான் ஃபுல் அண்ட் ஃபுல்லு பார்த்துட்டு இருக்கான். எங்கள் அண்ணன் இல்லை, எங்கள் அம்மா இல்லை, எங்கள் அண்ணன் இருக்க மாட்டாங்க. அதுக்கோசம் எங்கள் அம்மா இப்போ வரைக்கும் பார்த்துட்டு இருக்காங்க. அவன் எந்த தப்புக்கும் போக மாட்டான், எதுக்கும் பண்ண மாட்டான், எதுவுமே எந்த ஈடுபாடுக்கும் போக மாட்டான். அவன் அவன் ஃபுல் ஆட்டோமொபைல் இன்ஜினியரிங் பண்ணியிருந்தான்.
அவர் என்ன வேலை செஞ்சிருந்தாரு சார் முன்னாடி?
அவன் ஃபுல் அண்ட் ஃபுல் அவன் ஆட்டோமொபைல் இன்ஜினியரிங் பண்ணியிருந்தான். கேளம்பாக்கத்தில் பச்சுன்றான் அப்போல்லாம் அவன். அந்த கேளம்பாக்கத்தை பச்சுருந்தான். அதுக்கப்புறம் தான் வீட்டில் எங்கள் அம்மா நீ வீட்டில் ஏறி எனக்கோசம் வீட்டில் இருப்பான்ட்டு எங்கள் அம்மா வீட்டில் நிற்க வச்சாங்க. எதுக்கோசம் அவன் எந்த சந்திக்கும் போனதுக்கு எதுக்கும். ஆனால் எங்கள் அம்மா சொன்னதை பார்த்தா ஃபுல் அண்ட் ஃபுல் அந்த பாலாஜி சாரால் தான் எங்கள் அம்மா ஃபுல் அண்ட் ஃபுல்லாக அவதிப்படுது. அந்த லங்ஸ் எப்படி சார் ஈடுபடும்? லங்ஸால் தான் அந்த கீமோ எதுக்கு ஏற்றணும்? அந்த கீமோ சேர்த்து அந்த கீமோ டாக்டருக்கு தெரியாது. அந்த கீமோவால் எப்படி இப்போ அஃபெக்ட் ஆகணும்? அந்த கீமோவால் தான் இப்போ நாங்கள் பேசுறது. அந்த கீமோவால் அஃபெக்ட் ஆகணும் நம்ம தெரியாதா? நீங்கள் சொல்லுங்கள் சார். அந்த கீமோவால் எப்படி ஏற்ற முடியும்? அந்த கீமோவை ஒரு டாக்டருக்கு தெரியாது. அந்த கீமோ இப்படி ஏற்றா இந்த மாதிரி அஃபெக்ட் ஆகிடும், லங்ஸ் அஃபெக்ட் ஆகிடும், கிட்னி அஃபெக்ட் ஆகும், அவங்களுக்கு தெரியாதா? நீங்கள் சொல்லணும் தானே அதை. அப்போ அந்த doctor தெரியாமல் எப்படி பேச முடியும் அவங்க? அப்போ doctor இவ்வளோ doctor தெரிஞ்சு படித்து வந்திருக்காங்க. ஒன்றரை லட்ச ரூபா ஒரு லட்ச ரூபா சம்பளம் வாங்குறாரு. அந்த சம்பளம் எங்களுக்கு கொடுத்தா நாங்களே வீட்டில் வச்சு வேற என்ன ப்ரைவேட்டில் பார்த்துருப்போமே. எங்கிட்ட காசு இல்லைன்னு சொல்லிட்டு தான் நாங்கள் வந்தோம் கவர்மெண்ட்டுக்கு. கவர்மெண்ட் இல்லாமல் இப்போ இவ்வளோ பார்த்து கவர்மெண்ட்டே இந்த மாதிரி இருக்குன்னா அப்போ என்னங்க என்ன பண்ண முடியும்? எங்கன்னா பிச்சை தான் போய் எடுக்கணும் நாங்கள். எங்களுக்கு அந்த மாதிரி இல்லையே.
எங்களை பிச்சை எடுத்து எங்கள் அம்மா நாங்கள் பிச்சை எடுத்து காப்பாற்றி எங்களுக்கு தரமும் உண்டு. நாங்கள் பிச்சை எடுத்து காப்பாற்றோம், ஆட்டோ விட்டு காப்பாற்றி எப்படியும் நாங்கள் காப்பாற்றிக்கிறோம். அந்த மாதிரி காப்பாற்ற அந்த அந்த doctor எதுக்கு இருக்காங்க? ஒரு உயிரை எதுக்கு பார்த்துக்கிறாங்க? அந்த doctor உயிர் காப்பாற்றா அவங்க doctor இருக்காங்க. எந்த உயிரை அவங்க பார்க்கறதுக்கு என்ன? எல்லாருமே கம்ப்ளைண்ட் பண்ணுவாங்க. நீங்கள் தனியாக சும்மா போய் நின்று பாருங்கள், அந்த பாலாஜி doctor பேசுறது ஒன்று ஒன்றும் பாருங்கள், எல்லாருமே கம்ப்ளைண்ட் பண்ணுவாங்க. அந்த கீமோவில் அட்மிட் பண்ணுறவங்க ஒரு ஒரு அந்த வாரத்துக்கு ஒரு ஒரு வாசி அட்மிட் பண்ணுறவங்க எல்லாருமே திட்டுவாங்க. அந்த லேடிஸ்லேருந்து அந்த எல்லா பாட்டிங்களும் அவங்க கஷ்டத்தை சொல்லுவாங்க. அந்த கஷ்டத்தை கேட்க யாருன்னா இருக்கீங்களா? யாருமே கிடையாது. அந்த கஷ்டம் ஒரு ஒருத்தன் கேட்க தான் இருக்காங்க. அந்த மாதிரி கஷ்டத்துக்கு இந்த மாதிரி வந்தீங்களே நீங்கள் வீட்டு தேடி, அந்த மாதிரி யாருன்னா இருக்காங்க அந்த ஹாஸ்பிட்டலில் தேடுறதுக்கு? அந்த ஹாஸ்பிட்டலில் யாருமே கிடையாது. ஹாஸ்பிட்டல் கவர்மெண்ட்டு கவர்மெண்ட்டு பார்த்துக்குது. இவங்க தான் பண்ணுறாங்கன்னா அவங்களாம் பார்த்துக்கிறாங்க. அவங்க தான் அதுக்கோசம் இப்போ பண்ணுறாங்க. இப்போ நம்மளை காப்பாற்றுக்கு எவனுமே கிடையாது. நம்மளை இப்போ லோக்கலில் இப்போ காப்பாற்றணும் பார்த்தா கவர்மெண்ட்டு நம்ம ரொம்ப நம்பின்னு இருக்கோம். அந்த கவர்மெண்ட்டு இப்போ காப்பாற்ற நிலைமையில இல்லை. கவர்மெண்ட்லேயே இப்போ ஆட்சி கோசம் இருக்காங்க.
போதும் போதும் போதும்.
இன்னும் இருக்கும். இது இப்போ என்னை கூட்டின்னு போனாங்க. என் தம்பியை இப்போ என் தம்பியை கூட்டின்னு போனாங்க. வீட்டு மாடி மேலே இப்போ எங்கள் அண்ணன் கூட்டின்னு போனாங்க. வீட்டில் இருக்க ப்ரூஃபை கூட்டின்னு போனாங்க. எங்கள் அம்மா கோசம் எல்லா ப்ரூஃபை கூட்டின்னு போனாங்க. என்ன ப்ரூஃப் இப்போ எடுத்துன்னு போனாங்க? வெறும் ஜெராக்ஸ் எடுக்கணும்னு சொன்னாங்க சார். ஜெராக்ஸ் எடுக்கிறது என்ன சார் சொல்ல முடியும்? அந்த ஜெராக்ஸ் என்ன தர முடியுமா சார்? நீங்கள் சொல்லுங்கள் சார். நீங்கள் மூணு பேர் சொல்லுங்கள் சார். என்ன கவர்மெண்ட்லேயும் போடுங்க, எல்லாத்தையும் இதில் போடுங்க சார். எனக்கு தப்பு கிடையாது. எனக்கு எனக்கு நீங்கள் சொல்லுங்கள் சார். அந்த லைவ்ல எத்தனை போனாங்க? எங்களுக்கு தேவை அதுதான் தேவையில்ல. எங்களுக்கு தேவை எத்தனை போனோம். என் தம்பியை கூட்டின்னு போனாங்க. என் மூணாவது தம்பியை கூட்டின்னு போனாங்க. அவன் படிச்சுட்டு இருக்கான் சார். அவன் எந்த தப்பும் பண்ணாத கிடையாது. அவன் எல்லாத்தையும் படிச்சுட்டு இருக்கான். எனக்கு தேவை என் தம்பி முக்கியம் சார். எனக்கு எங்கள் அண்ணன் முக்கியம், என் தம்பியும் முக்கியம். எங்கள் அண்ணன் எந்த தப்பும் பண்ணாதவன் கிடையாது. அவன் எந்த தப்பும் போனதும் கிடையாது அவன். என் பேர் லோகேஷ் சார். அவனுக்கு ரெண்டாவது தம்பி நான் அவன்.
பையன் எந்த மாதிரியான வேதனையில இருந்தாருமா? நீங்க இவ்வளவு கஷ்டப்படுறத பார்த்து அவர் என்ன மனநிலையில இருந்தார்?
என் பையன் வந்து என் மேலே பாசம் சார், சொல்ல தெரியாதவன். சண்டை போட்டால் கூட வீட்டுக்கு வந்துடுவான். அந்த மாதிரி கேரக்டர் அவன். அவன் அவனும் ஹார்ட் பேஷண்ட்டு சிக்ஸு கூடாஞ்சேரியில் வேலைக்கு போனான். அங்கேயே விழுந்துட்டான். எஸ்ஆர்எம்ல அட்மிட் பண்ணாங்க. அவங்க கேட்டது ஒரே பதில், போயிட்டு ராஜீவ்காந்தி ஹாஸ்பிட்டலில் போய் ஒரு லெட்ரு சீல் அடித்து வாங்கிட்டு வந்து கொடுன்னாங்க. ராஜீவ்காந்திக்கு திரிஞ்சு திரிஞ்சு திரின்னு என் பையன் சின்ன பையன் அவனும் திரிஞ்சாங்க. அதெல்லாம் நான் தர முடியாது போட்டு அப்படின்னு கண்டிஷனாக சொல்கிறாங்க. கவர்மெண்ட் ஆஸ்பத்திரி தானே, சின்ன பையன் தானே, நீங்களே அவனை மட்டம் தட்டுனதால் தானே இன்னைக்கு என் என் பிள்ளைக்கு இந்த நிலைமை. நீங்கள் ஊக்கம் கொடுத்துருந்தா அப்புறம் கவர்மெண்ட் என்ன சொல்லுது? கல்வி செய்கிறேன், வேலை வாய்ப்பு தரேன், எதில் தரீங்க? வாய் வழியாவா? செயல் இல்லைல்ல. என்ன செயல் வழியாக கற்றுருக்கீங்க? எனக்கு மூணு பசங்க இருக்காங்க, என்ன கொடுத்துருக்கீங்க சொல்லுங்க.
பொறுமையா பொறுமையாக.
இப்போ நீங்க எடுத்த ஸ்கேன், எக்ஸ்ரே இதெல்லாம் எடுத்து உங்களுக்கு என்ன ப்ராப்ளம் இருக்குன்னு அந்த doctor இது வரைக்கும் உங்ககிட்ட ஒரு முறையாவது சொல்லியிருக்காரா?
ஒரு முறை கூட அவரு உனக்கு இந்த பிரச்சனை சொன்னதே இல்லை. எனக்கு அஞ்சாவது ஸ்டேஜ் கேன்சருன்னு இப்போ புரளியை கலப்பி விட்றாங்களே, யார் வேலை அது? அதை சொல்லுங்க. எனக்கு அதே பாலாஜி வாயிலேருந்து தான் எனக்கு அடையாறு இன்ஸ்டியூட் ஹாஸ்பிட்டல்லேருந்து உனக்கு செகண்ட் ஸ்டேஜுமா, சீக்கிரம் குணப்படுத்திடலாம், பயப்படாத, எல்லா ஆஸ்பத்திரிலையும் பன்னெண்டு போடுவாங்க, நாங்கள் உங்களுக்கு நாலு போட்டு உன்னை நான் குணப்படுத்துகிறேன். என்கிட்ட பணம் இல்லை, நான் வெளியே வந்துட்டேன். நான் பணம் வச்சிருந்தா நான் கவ பார்த்துருப்பேன் அடையார் இன்ஸ்டியூட் ஹாஸ்பிட்டல். அந்த அளவுக்கு எனக்கு வருமானம் இல்லை, அதனால நான் வேணான்னுட்டேன். பன்னெண்டு அவர் சொல்கிறாரு, என்ன ஒன்றரை மாதம் அட்மிட்ல இன்னொரு கீமோ உனக்கு வேணாமா அப்படின்ட்டு போகிறாரு. என்னை பார்க்காமல இன்னொரு கீமோ உனக்கு வேணாம், அதான் நான் சொல்கிறேன். பக்கத்து வீட்டில் என்னக்கா சொல்லிட்டு போகிறாரு இவர், உனக்கு தாம்மா கீமோ வேணாம். ஏக்கா நான் அவருக்கு விரோதியாக்கா, என்னை ஒரு வழியாக ஆக்கிட்டாரு. அப்புறம் என்னத்துக்கு அந்த ஏன் மூஞ்ச பார்க்க அவனுக்கே வெக்கமா இருக்குதுன்னு சொன்ன சொன்னேன்.
அவர் பார்க்கவே மாட்டார். நாங்கள் அம்மா மூஞ்சியா பார்க்கவே மாட்டார்.
எங்க என் மூஞ்ச பார்க்கவே மாட்டான் அந்த ஆள்.
பாலாஜி doctor எங்கள் அம்மா மூஞ்சியா பார்க்கவே மாட்டார். ஒரு ஒரு வாட்டியும் நாங்கள் பார்த்துருக்கோம். எங்கள் அம்மா மூஞ்சியா பார்க்கவே மாட்டார். ஒரு ஒரு நாளும் அனுபவிச்சிருக்காரு.
ம் ம்
நானும் பார்த்துருக்கேன் எங்கள் அம்மா மூஞ்ச.
ம் நான் நான் உண்மையிலே
அவர் வந்து பார்க்குறது அவர் மூலியமாக தான் பார்ப்பாரு. எங்கள் அம்மா பார்த்தனா கம்முன்னு ஓரம் போயிடுவார்.
அரசாங்கத்துக்கோ இல்ல பொதுமக்கள் கிட்டயோ நீங்க என்ன மாதிரியான கோரிக்கை வைக்கணும்னு நினைக்கிறீங்க?
பொது ஃபஸ்ட்டு அந்த டாக்டரை மாற்றணும்.
எல்லா போ
அந்த டாக்டரை மாற்றணும். நீ
அந்த doctor மாத்துறாங்க மாற்றலை, நல்லா ட்ரீட்மெண்ட் பண்ணட்டும், இருக்கிற மக்களாவது நல்லா வாழ, அவ்வளோதான் சார்.
ஃபஸ்ட்டு பொதுமக்களுக்கு நல்லா இருக்கணும்.
என்ன மாதிரி ஒரு பாத்ரூம் போகக்கூட ஒரு துணி மாற்றுறதுக்கு நான் என் ஆம்பளை பையனை வச்சு தான் நான் மாற்றினேன்.
மிச்சம் யாரும் வந்து செத்து போகக்கூடாதுல்ல. அந்த லங்ஸுக்கோசம் எவனும் வந்து செத்து போகக்கூடாது.
அதுதான் இந்த வாட்டி என் பெரிய பையனுக்கு மனசு ரொம்ப மனசு ரொம்ப வருத்தம் ஆயிடுச்சு அவனுக்கு.
எங்கள் அம்மாவுக்கு பொண்ணு கிடையாது, நாங்கள் மூணு பேருமே பசங்க.
விக்கி அம்மாவுக்கு மாற்ற முடிப்பா, மூச்சு வாங்குப்பா, நான் பாதி கழட்டுறேன், நீ மீதி மாட்டி விட்டுப்பான்னு.
எங்கள் அண்ணன் விக்கி விக்னேஷ் தான் பார்த்தா போல.
என் பையனுக்கு அண்ணியில சோறு கூட சாப்பிடு ரொம்ப கஷ்டப்பட்டாங்க.
மேம்
ஆனால் அவன் இவ்வளோ கஷ்டப்பட வந்து நான் பக்கத்து வீட்டிலேருந்து கூப்பிட்டு
நீங்க நீங்க பேசுறது நீங்க பேசுறது ஒண்ணு கூட நாங்க கட் பண்ணல, அப்படியே லைவ்ல போச்சு.
அப்படிதான் சொன்னாங்க, அப்படிதான் சொன்னாங்க. என்னை வந்து வேணாம், பசங்க இருக்கு, பசங்களை இட்டுன்னு போய் எதனா பண்ணுவாங்க, இந்த ஆட்சி அப்படி அப்படின்னாங்க.
ஒரே ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம்.